ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கோயில் திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து லாஸ்ட் நாள் வந்து தேர் வரும். அதுக்காக தான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அர்ச்சனை பண்ண போறோம் நாங்க. லாஸ்ட் நாள் அன்னைக்கு தேர் வரப்போ பாத்தீங்கன்னா அரிசி மாவுல வேப்பிலை போட்டு எடுத்துட்டு போவாங்க சாமிக்கு. எடுத்துட்டு போயிட்டு அங்க அர்ச்சனை பண்ணிட்டு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாவு கையில கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வருவோம். அதுக்காக பாத்தீங்கன்னா அர்ச்சனை ஜாமான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அரிசி மாவும் எடுத்துட்டு வச்சிருக்கேன். அது பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து அமலாக்கா எங்க அக்காவும் 2 பேர் இருக்காங்க. அதனால 3 பேரும் தான் அர்ச்சனை பண்ண போறோம். அதுக்காக 3 பேருக்குமே தேங்காய் அர்ச்சனை ஜாமான் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அரிசி மாவு, பொட்டுக்கடலை, சர்க்கரை, வேப்பலை கொட்டி எடுத்துட்டு போவாங்க. அதான் இப்ப ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான். கொஞ்சமா போட்டா போதும்ல வேப்பிலை. எங்க
கொஞ்சம்.
எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு இல்லையா? பாத்தீங்கன்னா இப்ப சாமி கும்பிடுறது வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து தேர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சாமி கும்பிட போகலாம். இப்ப பார்க்கலாம். தேர் பாத்தீங்கன்னா ஈவினிங் தான் வருது. சரி அப்படியே வாசல்ல வந்து கோலம் விட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வாசல்ல எங்க அக்கா கோலம் விட்டுக்கிட்டு இருக்கா. அது பாத்தீங்கன்னா எங்க அக்கா கோலம் விட்டுக்கிட்டு இருக்கா. எங்க அக்கா வந்து என்னை விட கோலம் வந்து சூப்பரா விடுவா. எங்க அக்கா விடுக்கிற கோலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் விடுற கோலம் எப்படி இருக்குங்கிறதே கமெண்ட்ல சொல்லுங்க. க்ளோஸ்அப்ல வாமா பாப்போம். க்ளோஸ்அப்ல காட்டு, க்ளோஸ்அப்ல காட்டு. சுஜித் எப்படி இருக்கு? அருமையா இருக்கா? உங்க அம்மா விட்டு கோலம்னா அருமையா இருக்கு. நான் விட்டு நிறைய எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
அம்மனிக்கு வா, கஞ்சி சாப்பிடு.
அம்மா ஊர் திருவிழா இன்னைக்கு வந்துட்டு சாமி வரும். இப்போ ஒரு 4 மணிக்கெல்லாம் இப்போ வந்துடும். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு. மணி கொஞ்சம் மணி வந்துட்டு 5:30 ஆயிடுச்சு. ஒரு 6 மணிக்கெல்லாம் சாமி வந்துடும். நாங்கள் எல்லாரும் அர்ச்சனை பண்ண போகிறதுக்காக இப்போ கிளம்பிட்டு இருக்கோம்.
ஆமா,
அர்ச்சனைக்கெல்லாம் எடுத்துக்கிறோம். சாச்செல்லாம் காமிச்சிட்டே பிரியா
எல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த இங்க மேக்கப் ராணியும் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க.
வந்துட்டு நாங்கள் வந்து கோயில் போய் அர்ச்சனை பண்ண போகிறப்போ சாமி வந்துட்டாமா, போகலாம் வாங்க. மாவிளக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் போகிறோம். அமலாக்கா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால வந்து பாப்பா வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்காக பாப்போம். ஏய் வாங்க போகலாம் வா. சரி,
ஆ.
இது சாமி இப்பதான் பிள்ளையார் கோயில் வந்து.
அம்மளே, சாமி பார்த்துட்டியா? சாமி பார்த்துட்டியா அம்மளே? என்ன பண்ணுறீங்க? சாமி பார்த்துட்டீங்களா? ஆ.
பாப்பாக்கு வாயில வச்சு விடு.